மே மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி எட்டு மூன்று. வல்லமையின் தேவனே, அதிசயங்கள் செய்கின்றவரே, அற்புதங்கள் செய்கின்றவரே, இரக்கத்தின் ஆண்டவரே, கருணையின் தேவனே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, எங்கள் எங்கள் கற்பாறையே, எங்கள் கோட்டையே, நீரே எங்களுக்கு வாழ்வும் வழியுமாக இருக்கின்றவரே. ஆண்டவரே, இருப்பவரும் இருக்கின்றவரும் இருக்க போகிறவரும் எல்லாமுமாய் இருக்கின்றவரே அப்பா, உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. உமக்கு ஆண்டவரே புகழ் பிசைத்து பண்பாடி ஆண்டவரே உம்மை புகழ்ந்து பாடுவதற்கு இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே உம் ஆண்டவரே உன் திருமலைக்கு வந்திருக்கின்றோம். நீரே எங்களை ஆண்டவரே ஏறெடுத்து பார்ப்பீராக அப்பா. உம்முடைய தயவான கண்களை ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு மேல் வேறும் திருப்புவதாக அப்பா. உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி இயேசுவே. அப்பா, இந்த காலை தோறும் தகப்பனே நீர் எங்களை தட்டி ஆண்டவரே எழுப்பி தகப்பனே உன் சன்னிதானத்திற்குள் நாங்கள் ஓடோடி வருவதற்கு நீர் எங்களுக்கு அப்பா உடல் உள்ள சுகத்தை தந்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எங்களுடைய ஆன்ம தேவைகளை ஆண்டவரே நீர் ஒவ்வொரு நாளும் பூர்த்தி செய்வதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, உங்களோடு ஆண்டவரே பேசுவதற்கு ஆண்டவரே உமா உம்மோடு உரையாடுவதற்கும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற இந்த நேரத்திற்காக நன்றி இயேசுவே. அப்பா, ஒவ்வொரு நாளும் தகப்பனே உன் பாதத்தில் தகப்பனே நாங்கள் ஓடோடி வந்து ஆண்டவரே உம்முடைய ஆலோசனைகளை பெற்று இயேசுவே அதன்படி நாங்கள் நடப்பதற்கும் அப்பா உம்முடைய ஆண்டவரே கட்டளைகளை நாங்கள் கடைபிடிப்பதற்கும் உம்முடைய மதிப்பீடுகளை நாங்கள் ஆண்டவரே வாழ்வாக்குவதற்கும் நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த மனித பிறப்பியை கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எத்தனையோ ஆண்டவரே மக்கள் இருந்தாலும் இயேசுவே நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து தகப்பனே உமோடு நாங்கள் ஆண்டவரே ஒரு மணி நேரமாவது உமோடு ஆண்டவரே நாங்கள் தங்குவதற்கு ஆண்டவரே இந்த நேரத்தை ஒதுக்கி தந்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, அந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ மக்கள் தகப்பனே உம் பாதத்தில் அமர வேண்டும், உமோடு உரையாட வேண்டும், உம்மை முகமுகமாக தரிசிக்க வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையோடும் இருக்கின்றார்கள். ஆனாலும் தகப்பனே அவர்களுடைய சூழ்நிலைகள் நிமித்தம் தகப்பனே அப்பா உம்மிடத்தில் வருவதற்கூட அவர்களுக்கு ஆண்டவரே நேரம் இல்லாமல் தகப்பனே ஆண்டவரே உழைப்பு உழைப்பு என்று ஆண்டவரே ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் ஆண்டவரே. ஆனால் நீர் எங்களுக்கு இந்த தருணத்தை தந்து இயேசுவே உமோடு நாங்கள் உரையாடுவதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே செய்த பாக்கியம் நன்றி அப்பா. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தை ஆண்டவரே நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எங்களோடு இணைந்து பயணிக்கின்ற இந்த திருச்சபையையும் திருச்சபையிலுள்ள ஒவ்வொரு நபரையும் தகப்பனே அப்பா உமது பரிசுத்த ஆவியை கொண்டு தகப்பனே நிரப்புவதாக அப்பா. குறிப்பாக தகப்பனே ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே தூய ஆவியை ஆண்டவரே வருகைக்காக எங்களை ஆண்டவரே தயாரித்து கொண்டிருக்கின்றோம். அப்பா எங்களுடைய இல்லங்களிலும் அப்பா எங்களுடைய இருதயங்களிலும் ஆண்டவரே தூய ஆவி ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே இயலாமை ஆண்டவரே எடுத்து போட்டு இயேசுவே அப்பா எங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் எல்லாவற்றையும் தகப்பனே அப்பா உமக்கு எதிராக நாங்கள் ஆண்டவரே கிளம்பும் போது இயேசுவே உம்முடைய ஆண்டவரே மகிமை ஆண்டவரே தடைபடுகின்றன. அப்பா உம்முடைய வல்லமையை ஆண்டவரே உம்முடைய மாட்சியை நாங்கள் ஆண்டவரே ஏற்றுக்கொள்வதற்கு தகுதி இல்லாமல் இருந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஆண்டவரே சாத்தானின் காரியங்களை ஆண்டவரே நீரே முறியடித்து போட்டு இயேசுவே எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. அப்பா உங்களுடைய ஆண்டவரே பாவ மன்னிப்பை எங்களுக்கு தருவீராக. அப்பா எங்களை மன்னியும் இயேசுவே. ஆண்டவரே எங்களை மன்னித்து மீண்டும் எங்களை ஏற்றுக்கொண்டு அப்பா உம்முடைய அன்பை நாங்கள் சுவைக்கும்படியாக செய்வீராக. அப்பா உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தகப்பனே ஆண்டவரே தேனிலும் இனிமையானது என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே ஆண்டவரே வார்த்தைகளை ஆண்டவரே நாங்கள் படித்து உள்வாங்கி தகப்பனே அதை வாழ்வாக்க அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியின் துணை வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே ஆவியை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக அப்பா எங்களையே நாங்கள் தயார்படுத்த வேண்டும் இயேசுவே. ஆண்டவரே தயாரிப்பில்லாத ஆண்டவரே எதுவும் தகப்பனே அது வெற்றியோடு முடிவதில்லை தகப்பனே. எப்போது ஆண்டவரே நாங்கள் தயாரிப்போடு இருக்கின்றோமோ அந்த இல்லத்தில் தகப்பனே இறைவன் வாழும் உறைவிடமாக மாறிவிடும் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படிப்பட்ட இதயத்தை தூய்மையான உள்ளத்தை ஆண்டவரே எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா பல நேரங்களில் இயேசுவே நாங்கள் ஆண்டவரே உம்மை ஆண்டவரே பிரிந்து தகப்பனே ஆண்டவரே கடவுளுக்கு விரோதமாக நாங்கள் நடந்திருந்த நேரங்களுக்காக அப்பா உண்மையிலே மனம் இருந்து மனஸ்தாபப்படுகின்றோம் இயேசுவே. எங்களுடைய மனசாட்சியில் ஆண்டவரே நீரே ஆண்டவரே சுத்திகரித்தருளும் இயேசுவே. உமது பரிசுத்த இரத்தத்தால் அப்பா நீர் சிந்திய கல்வாரி இரத்தத்தால் ஆண்டவரே எங்களை குணமாக்கியருளும். நீரே ஆண்டவரே குணமாக்கும் தேவன் தகப்பனே. அப்பா நீரை குணமாக்கி எங்களுக்கு மீண்டும் இந்த வாய்ப்பை கொடுத்து தகப்பனே என்னாலும் அப்பா உம்மோடு நாங்கள் இணைந்திருக்கும்படியாக செய்வீராக. அப்பா யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே அவர்களுடைய தேவைகளையும் சந்தித்து ஆண்டவரே ஏற்ற காலத்தில் அவர்களுக்கு நீர் பதில் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் ஒவ்வொன்றையும் உம் கரத்தில் அப்பா ஒப்பு கொடுக்கின்றோம். அதை ஏறெடுத்து பாரும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நோயாளிகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே தனிப்பட்ட விதத்தில் தகப்பனே அவர்களை தொட்டு குணப்படுத்தியருளும் அப்பா. உமது மாட்சிமையும் உமது வல்லமையும் ஆண்டவரே உமது மகிமையும் வெளிப்படும்படியாக செய்வீராக.
ஆண்டவரே, அன்று லாசரை நீர் உயிர்ப்பித்தீரே. ஆண்டவரே, எல்லாரும் முன்பாக தகப்பனே உமது மாட்சிமை வெளிப்படும்படியாக நீர் செய்தீரே. அப்படிப்பட்ட காரியங்களை இயேசுவே நீர் ஆண்டவரே நீர் அதிசயங்கள் செய்து கொண்டிருக்கிறீர். அப்பா, எங்களுடைய ஊன கண்களால் தகப்பனே உம்முடைய ஆண்டவரே வல்லமையை நாங்கள் ஆண்டவரே பெற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கின்றோம். உம்முடைய ஆசீர்வாதத்தை தகப்பனே நாங்கள் ஆண்டவரே பெற முடியாமல் எங்களுடைய பாவ செயல்கள் தகப்பனே எங்களுக்கு தடையாக இருக்கின்றன. அந்த தடைகளை ஆண்டவரே நீரே முறியடித்து போட்டருளும் தகப்பனே. ஆண்டவரே, சாத்தானை முற்றிலுமாக ஆண்டவரே முறியடித்து ஆண்டவரே நித்திய நிர்மல தகப்பனே அந்த நகரத்திற்கு தள்ளிப்படும்படியாக ஆண்டவரே இந்த நேரத்தில் உம்முடைய கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தும். எங்கள் ஜீவனும் ஆயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, எங்கள் ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு அப்பா எங்களுடைய எண்ணங்களை ஆண்டவரே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழிநடத்தும் எங்கள் ஆண்டவரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.